இதுக்கு ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் ஒருத்தர் மேல கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமா எல்லாரும் சொல்லுவோம் ஏப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களான்னு அது இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க அதாவது ஒவ்வொரு கிராமத்துல கூட கஞ்சா போடுறதுக்கும் போதை பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிஸ்னஸாவே நடத்துறாங்க அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்னைக்கும் இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க அவர் நீதிமன்றத்தில் வந்து இல்லைன்னு சொல்றாங்க உண்மை என்னன்னு தெரியாது என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது நீங்க அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு மற்ற பொதுவாக இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபர்மேஷன் கேஸை போடுங்கிறாங்க ஆனால் இவங்களுக்கு எதிராக மட்டும் உடனடியாக அரெஸ்ட் அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா அப்புறம் ஜெயிலில் வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையான்னு எல்லாம் தெரியாது ஆனா அப்படியெல்லாம் எல்லாம் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம்

பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் ஏங்க திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டார்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்க சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்போங்க போட்டாங்க அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து

ஆனால் நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்கே வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நம்ம காப்பாற்றணும் அதனாலதான் தான் சொல்கிறேன் எங்கள் மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் வச்சுருக்காங்க ஆனாலும் கூட அதிகார எங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ்கோட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்னங்கிறது

அது இனப்பெருக்க தடுப்பு சிகிச்சை பண்ணி கொண்டு வந்து விடணுங்கிறாங்க ஆனால் அந்த அந்த சிகிச்சை பண்ணுறதுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்த மாட்டேங்குது அதனால் எங்களால் பண்ண முடியாதுங்கிறாங்க அதனால் இந்த நாய்களுக்கு நாய்களுக்கு குறிப்பாக சிகிச்சை பண்ணுறதுக்கான பணத்தை அதிகமாக கொடுத்து நாய்கள் எல்லாம் வந்து பத்திரமா ஆப்ரேஷன் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் தான் கேட்க முடியும் நிறைய இடங்கள்ல இப்போ என் தொகுதியில் ரேஸ் கோர்ஸில் போய் தெரு நாய்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி போனால் இன்னொரு பக்கம் வட இந்த விலங்கு ஆர்வலர்களெல்லாம் வந்து நாயை கூடாதுன்னு சண்டை போடுறாங்க அதனால் அரசாங்கம் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்து ஒரு ரெண்டு பேர் வந்து நாய் வந்து தடித்து கீழே வண்டியிலேருந்து கீழே விழுந்து ரொம்ப உயிருக்கே ஆபத்தான நிலையிலலாம் இருக்காங்க ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை தான் அது ஒவ்வொரு இடங்களில் வந்து வாக்கு சதவீதம் குறையுது ஒரு சில இடங்களில் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் அதனால் ஒவ்வொரு பகுதி கேட்ப இதை தான் பார்க்க வேணுமே தவிர தேர்தல் ஆணையம் நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க எல்லோரும் வந்து வாக்களிக்கணும்னு அரசியல் கட்சிகளும் சொல்கிறாங்க ஒருவேளை வாக்களிக்கிறதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து இது சரியாகுமான்னு தெரில ஆனால் மக்கள் வாக்களிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது அது வெயில காரண காட்டியோ இல்லை தனிப்பட்ட காரணங்கள் அதான் சரியானதில்லை

கோயம்புத்தூர் அப்படிங்கறது மட்டும் இல்லைங்க அர்பன் ஏரியாவில் முழுக்கவே இந்த ஐம்பதுல இருந்து அறுபது சதவீத வாக்குப்பதிவுங்கிறது தேர்தல் ஆணையம் கவனிக்கணும் ஏன்னா நான் என் தொகுதியிலேயே நிறைய இடங்கள்ல போகும்போது ஒரு அர்பன் பகுதிகள் எப்படி இருக்குன்னா வேலைக்காக வந்து குடியிருக்காங்க ஒரு சில இடங்களில் வாடகை வீட்டில் குடியிருக்கிறதையும் அவங்க வந்து வாக்கு ஒரு வாக்காளராக பதிவு பண்ணிடுறாங்க அதுக்கப்புறம் சொந்த ஊர்லேயும் ஒரு வாக்காளர் அட்டை வச்சுருக்காங்க அர்பன் ஏரியாவில் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க இங்கே வந்து வாக்காளராக பதிவு பண்ணிவிட்டு ஊரில் ஒரு அட்டையை வச்சுட்டு ஓட்டு போடுறது நிறைய நடக்குது நானே பார்க்குறாத அதனால் வாக்காளர் பட்டியலை வந்து குறிப்பாக அர்பன் ஏரியாவில் மட்டும் இதை வந்து அவங்க ரெண்டு அட்டை வச்சுருக்காங்களா ஏன்னா இது வேலைக்காக பாவம் நிறைய பேர் இங்கே வராங்க அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது அதனால் அர்பன் ஏரியாவில் இங்கே மட்டும் இல்லைங்க நிறைய இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது தொடர்ந்து பாஜக பாஜக ஆதரவு அமைப்புகள்லாம் போராட்டம் கலெக்டர் அதுக்கு ஒரு விளக்கம் வந்துருக்காரு நாங்கள் வந்து தீ அடிக்கெல்லாம் வந்து சாஸ் ஒருத்தரையும் வந்து வரைவகி கொடுத்துருந்தா இருக்கும் கட்சியை வந்து அந்த முறையாக அவங்க பார்க்கறதுங்க ஒரு முறையாக இருந்து நான் வந்து ப்ராப்பராக இன்பா கொடுத்து அதிகாணும் அதாவது நிறைய இடங்களில் வாக்காளரோட பேர் விட்டு விடுபட்டு போனதுக்கு அவங்க சொல்கிற காரணம் நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை கொடுத்தோம் மூணு தடவை கொடுத்தோம் நோட்டீஸ் கொடுத்தோங்கிறாங்க என்னென்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவருக்கு இருக்குது மனைவிக்கு இல்லை பையனுக்கு இருக்குது மருமகளுக்கு இல்லை இந்த மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நாங்கள் பிரச்சனை பார்த்தோம் எங்கள் மாவட்ட தலைவர் கூட தான் இருக்காரு கிட்டத்தட்ட மூணு மாத காலமாக வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரங்க அதில் தீவிரமாக ஈடுபட்டாங்க இதில் என்னென்னா ஒரு வாக்காளர் ஒரு ஒரு பூத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூத்தில் கணவரோட பேர் இருக்குது இன்னொரு பூத்தில் மனைவியோட பேர் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பாருங்க மாவட்ட தலைவர் வீட்லேயே கணவருக்கு ஒரு பூத்தில் ஓட்டு மனைவிக்கு ஒரு இடத்துல போட்டு இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இதுக்கெல்லாம் வந்து வாக்கு சாகடி முகவர்களால் தீர்வு காண முடியாது அதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையுமே அந்த குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஒரே பூத்தில் இருக்கிறத தேர்தல் ஆணையம் தான் உறுதி பண்ணணும் தேர்தல் ஆணையம் நாங்கள் கொடுத்துட்டோம் இதெல்லாம் உங்களோட பொறுப்பு அப்படின்னு பொறுப்பை கூடாது எங்களுக்கு ஒரு ஸ்டேக் ஹோல்டரா பொறுப்பு இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் வாக்காளர்களில் வந்து சரியாக இணைக்கிறதுல தான் அவங்களோட வெற்றி இருக்குது அதனால் இந்த பொறுப்பில் இருந்து அவர்கள் கை கழுவ முடியாது வரக்கூடிய காலத்தில் இன்னும் கூட நீங்கள் அரசியல் கட்சிகளை அதிகமாக ஈடுபடுத்துங்க அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே ஊரில் எட்நூற்றி மூணு ஓட்டு காணாமல் அதை பற்றி விசாரிக்க சொல்லி கலெக்டர் வந்துட்டு ஆர்டர் போட்டு கூட அது ஏஆர் வந்துட்டு இன்னும் விசாரித்து அறிக்கை கூட கொடுக்கலாம் இது எப்படி மேலோட்டமாக அவங்க கடந்து போதாக தெரியுதா இல்லை அறிக்கை கொடுத்தாங்க அதில் வந்து ஒரு ஒரு சிலருக்கு நோட்டீஸ் கொடுத்து அப்போவே கலெக்டர் வந்து ரெண்டு பூத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ரிப்ளை என்னோட தொகுதியில் கூட தெப்பக்குளம் ஏரியாவில் இல்லை அதுதான் அதுக்கு நானே போயிருந்தேன் அங்கப்பா ஸ்கூல் பிரச்சனை தானே அதுக்கும் கலெக்டர் கொடுத்துருக்காங்க அதில் தான் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது ஒரே குடும்பத்தில் வேற வேறு ஓட்டுகளை வந்து வேற வேறு ஏரியாவில் மாற்றுறதெல்லாம் அடுத்த தேர்தல் பிள்ளையாவது தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் சரி கோவை மாவட்டத்தில் குறிப்பா பொள்ளாச்சி பகுதியில் நிறைய தென்னை மரங்கள் லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் வெயில காஞ்சிட்டு இருக்கு ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக பொள்ளாச்சி பகுதிக்கே அரசு நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்க மாநிலத்தினுடைய முதல்வர் வந்தபோது அவர் வந்து இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணுங்கிற விஷயத்தை பேசினாரே தவிர செயலில் இல்லை தேர்தல் நடைமுறை வந்தாலும் கூட தென்னை மரங்களை பாதுகாப்பதற்கு மாநில அரசு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கு உடனடியாக அந்த எந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்

எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தடையாக இருக்காது நாங்கள் அதை கேட்கவும் போறதில்லை யார் தவறு செய்திருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கெதிராக குற்றம் விளைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும் இதில் எந்த சமரசமும் கிடையாது அதான தமிழ்நாட்டை போதை மாநிலமாக மாற்றிட்டு இருக்காங்க சட்டம் ஒழுங்கு வந்து படுமோசமாக போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் எந்த முக்கியமான பிரச்சனையோ குடிநீரோ மாநகராட்சியில் குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க என்ன இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளை இதை பற்றி கவனம் கொடுக்கல அதை தவிர மாநிலத்தினுடைய முதல்வர் அப்பப்போ வாக்கிங் போறாரு அப்பப்போ சினிமா பார்த்தீங்களான்னு கேட்குறாரு அப்பப்போ அவரோட பையனோட அந்த வருங்காலத்தை பற்றி உறுதி செய்கிறாங்க அந்த முதல் குடும்பத்தோட பணம் சம்பாதிக்கிறது பத்தி மாநிலத்தோட அமைச்சரே வந்து போன்ல பேசுறாரு இதுதான் இன்னைக்கு அவங்களோட மூணு வருஷம் சாதனை வறட்சியே தண்ணி ஓய்வு தேவ தான் யாரா எனக்கும் தேவைங்க ஓய்வு இல்லாம வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு நாளைக்குமே ஓட முடியாது ஓய்வுங்கிறது வேணும் அதெல்லாம் மனிதமான அடிப்படையில் நான் வந்து அதுக்கு விமர்சனம் பண்ண மாட்டேன் ஆனா என்ன எதிர்பாக்குறேன்னா நீங்க ஓய்வுக்கு

நன்றிங்க <laughs> <laughs>

ಸಂತೋಷ್ okay. ಓಟು okay.